அன்புடையீர் வணக்கம். இன்று ராம்ஜி சிந்தனையில் ருத்ராட்சத்தின் பொருள் அறிவோம். ருத்ராட்சத்தை நாம் பிரித்து எழுதும் பொழுது ருத் என்றும் அச்சம் என்றும் பிரிக்கின்றோம். ருத் என்றால் ருத்ரன் சிவபெருமான் ஆவார். அச்சம் என்றால் கண். ருத்ராட்சமானது சிவனின் கண்ணிலிருந்து வந்ததாக கூறப்படுவதால் அதை ருத்ராட்சம் என்கின்றோம். அந்த ருத்ராட்சத்தை ஒரு ருத்ராட்சத்தை மட்டும் கூட அணியலாம். இது நமது மதத்தின் அடையாளமும் கூட. மேலும் அக்குபஞ்சர் புள்ளிகளை தூண்டுவதற்கும் இந்த ருத்ராட்சம் நமக்கு பெரும் உதவியாக இருக்கிறது. கழுத்து பகுதியிலும் தொண்டை குழி பகுதியிலும் மார்பில் உள்ள குழி பகுதியிலும் தொப்புள் பகுதிகளிலும் அக்குபஞ்சர் புள்ளிகள் தூண்டப்படுவதால் ஒரு மனிதன் புத்திசாலியாகவும் சமயோகித சிந்தனை உள்ளவனாகவும் வருகின்றான். அதனால் ஒரு ருத்ராட்சம் அணிய வேண்டுமென்றால் தொண்டை குழியில் படுமாறு அணிதல் சிறப்பு. அல்லது ருத்ராட்ச மாலை அணிய வேண்டுமென்றால் அது நெஞ்சுக்குழியில் படுவதாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு பெண்கள் பதிக்கச் சங்கிலி என்ற ஒரு கழுத்தை நெருக்கி அணிவது போன்ற ஒரு கல் பதித்த ஆபரணத்தை நம் முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள். அதுவும் கூட அறிவியல் பூர்வமானது என்று இன்று விஞ்ஞானம் அதை பெரிதுபடுத்தி கூறி வருகிறது. தாலி கயிறு கட்டும் பொழுது தாலியானது மார்பில் உள்ள குழியில் படுவது போன்று இருந்தால் அங்குள்ள அக்குபஞ்சர்கள் தூண்டும் பொழுதும் அவள் மிகவும் சக்தியானவளாகவும் சமயோகித புத்தி உள்ளவளாகவும் இருக்கின்றாள். மாலை பெரிதாக அணிய வேண்டுமென்றால் தொப்புள் பகுதியில் படும் அளவு ருத்ராட்சத்தை மாலையாகவும் அணியலாம். இன்னும் நாம் கலாச்சாரத்தை பற்றி ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது பெண்கள் மூக்குத்தி அணிவதும் தோடு என்று சொல்லக்கூடிய காதில் அணிவதும் கொலுசு என்று சொல்லக்கூடிய கணுங்காலில் அணிவதும் அறிவியலாகவே கருதப்பட்டிருந்தது.
அருணான் கயிறு கட்டுவதால், அருணான் கயிறை போன்று பெண்கள் பாவாடை நாடாவை இழுத்து கட்டும் பொழுது அவருடைய கருப்பை பலமடைகிறது. இன்றைய நாகரிக உலகத்தில் நம் கலாச்சாரத்தை நாகரிக போர்வையில் பார்த்து அதை மருவி உருவி மறந்து திரிந்து ஒரு குழந்தை உருவாகக்கூட நாம் கருத்தரிப்பு மையங்களை நாடுகின்றோம். இது நமது இந்தியாவில் இப்படி இருக்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக தமிழக பெண்கள் மிகவும் கலாச்சாரத்தோடு இருந்தவர்கள். கலாச்சாரத்திலிருந்து மாறும் பொழுது அறிவியலிருந்து மாறுவதாகும். அறிவியல் எதிலிருந்து பிறக்கிறது என்றால் கலாச்சாரத்திலிருந்து பிறக்கிறது, மெய்ஞானத்திலிருந்து பிறக்கிறது. இறைவனால் சொல்லப்பட்ட நீதி கதைகளோ அல்லது புராணங்களில் சொல்லப்பட்ட கருத்துக்களையோ இன்று விவாத பொருளாக எடுத்துக்கொண்டு அதை ஆய்வு செய்து, ஆம், நம்ம சித்தர்கள் இப்படித்தான் கூறினார்கள், இதுதான் உண்மையான அறிவியல் என்று கூறுகின்றார்கள். நம் முன்னோர்கள் இது ஆகும், இது ஆகாது, இதை செய், இதை செய்யாதே என்று நமக்கு மறைமுகமாக சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அது என்ன காரணமோ என்று தெரியவில்லை. அன்று அறிவு ஞானம் குறைவாக இருந்ததாகவோ அல்லது கேட்பதற்காக அவர்கள் செவி சாய்க்காமலோ கூட இருந்திருக்கலாம். ஆனால் கலாச்சாரத்தை அவர்கள் முழுமையுமாக கடைபிடித்ததால் இன்று நாம் கூட சிறப்பாக ஆரோக்கியமாக வாழ்ந்து வருகின்றோம். நன்றி. Ramji Trust இன் வணக்கங்கள்.